கூர்மையான ஆரோக்கியமான கண்கள் வேண்டுமா? உங்கள் கண்கள் விரும்பும் முதல் 10 உணவுகள் இங்கே. கேரட் இரவு நேரத்தில் பார்வையை மேம்படுத்தும் beta-carotene நிறைந்தது. முட்டை, கீரைகள், spinach, lutein மற்றும் zeaxanthin உள்ளது. கண்களை UV ஒளியிலிருந்து காக்கும். சால்மன் கண் வறட்சியை போக்க ஒமேகா-3 நிறைந்துள்ளது. முட்டை கூர்மையான பார்வைக்கு வைட்டமின் ஏ நிறைந்துள்ளது. ப்ளூபெர்ரி இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கண் அழுத்தத்தை எதிர்த்து போராட வல்லது. பாதாம் வயது சம்பந்தமான பார்வை குறைபாடுகளை தடுக்கும் விட்டமின் இ உள்ளது. மரவள்ளிக்கிழங்கு ஆரோக்கியமான விழித்திரைக்கு அதிக beta-carotene நிறைந்த அற்புதமான ஒரு உணவு. சிவப்பு குடைமிளகாய் கண்களின் இரத்த குழாய்களை பாதுகாக்கும் விட்டமின் சி உள்ளது. ப்ரோக்கோலி கண்களை ஒளி மற்றும் ஆக்சிடேட்டிவ் டேமேஜிலிருந்து காக்கும். ஆரஞ்சு வைட்டமின் சி நிரம்பிய ஆரஞ்சு கண் ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐகானை அழுத்தவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.